நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு தஃப்சீர் பாடம் துவங்கினோம். அதில் இன்று சொல்லப்பட்ட விளக்கத்தை சுருக்கமாக இந்த பதிவிலே குறிப்பிடுகின்றேன். குர்ஆன் ஷரீஃபின் மொத்தம் நூற்றி பதினான்கு அத்தியாயங்களில் முதல் அத்தியாயம் சூரத்துல் ஃபாத்திஹா. அல்லாஹ் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு திருமறை குர்ஆனை துவங்குகின்றான். நாம் தொழுகின்ற பொழுது தொழுகை சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டே துவங்குகின்றோம். அதுபோன்று அல்லாஹ் இறக்கி அருளிய முதல் சூரா எது என்றால் சூரத்துல் ஃபாத்திஹா. இக்ரா சூறாவிலே ஆரம்ப ஐந்து ஆயத்துக்கள் இறக்கி அருளப்பட்டது. முழு சூறாவாக, முழு அத்தியாயமாக இறங்கியது எது என்றால் முதல் முதலாக இறக்கி அருளப்பட்ட முதல் அத்தியாயம் முழுமையாக சூரத்துல் ஃபாத்திஹா. எனவே அந்த அத்தியாயத்திற்கு பெயரே சூரத்துல் ஃபாத்திஹா என்று வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு உம்முல் கிதாப், உம்முல் குர்ஆன், சூரத்து ஷிஃபா இப்படியெல்லாம் பெயர்கள் இருக்கின்றன. வேதத்தின் தாய், குர்ஆனின் தாய், நோய் நிவாரணங்களுக்குண்டான அத்தியாயம் என்றெல்லாம் இதற்கு பெயர் இருக்கிறது. இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய சிறப்பம்சங்கள் அமைத்திருக்கிறான். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை முன்னுரையாக வைத்து கொண்டோம் என்றால், மத்தன் ஹெட்டிங் வைத்து கொண்டோம் என்றால் அதனுடைய விரிவுரை மொத்த குர்ஆனும், சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு விரிவுரையாக மொத்த குர்ஆனும் திகழ்ந்திருக்கிறது. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் இரண்டு விஷயங்கள். சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஈமான், அமல சாலிஹ் இரண்டையும் இங்கே மையமாக வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய விரிவுரையை நாம் அடுத்து சொல்லுகிற பொழுது தெரிந்து கொள்வோம். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ்வை புகழ்ந்ததற்கு பிறகு, துதிப்பாடியதற்கு பிறகு ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று நம்ம என்ன செய்கிறோம்? ஈமானிய உணர்வை வெளிப்படுத்துகிறோம். உன்னையே நாங்கள் வணங்குவோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுவோம். உன்னையே நாங்கள் வணங்குவோம் என்று சொல்லுகிற பொழுது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மாத்திரம்தான், அவன்தான் ரப் என்பதை உளப்பூர்வமாக நாம் ஏற்று அதை வாய்மொழியாக உறுதியளிக்கின்றோம். அமலே சாலிஹ், நல்ல அமல் இருக்கிறதே உனக்காகவே செய்வோம் அப்படிங்கிறத உறுதிமொழி கொடுக்குறோம். அதுக்கு முன்னால் அல்லாஹ்வை புகழுகிற பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகில உலகங்களுக்கும் இரட்சகன் அல்லாஹ், அவனுக்கே புகழ் அனைத்தும். உலகங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, பல உலகங்கள் இருக்கிறது. அத்தனை உலகங்களுக்கும் விண்ணுலகம், மண்ணுலகம், விண்ணுலகத்திலே பல உலகங்கள், மண்ணுலகத்திலே பல உலகங்கள், கண்ணுக்கு தெரியாத உலகங்கள், ஆலமே மஹ்ஷர், ஆலமே அர்வாஹ், ஆலமே பர்சஹ், ஆலமே அர்ஹாம், இப்படி பல உலகங்கள். அத்தனை உலகங்களுக்கும் ரப்பு பரிபாலித்து கொண்டிருக்கிறவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று என்ன செய்கிறோம்? நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். அர் ரஹ்மான் இர் ரஹீம், அல்லாஹ் அடுத்து ரஹ்மான் ரஹீம் என்ற சிஃபத் அல்லாஹ்வுக்கு இருக்குதுங்கிறத வர்ணிக்கிறோம். மாலிக் யோமித்தீன், நியாய தீர்ப்பு நாள், அதனுடைய மாலிக் அதிபதி, மன்னாதி மன்னன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி மாலிக் அல்லாஹ் என்று நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம ஈமானிய உணர்வை வெளிப்படுத்துகிறோம். அடுத்து இபாதத் உனக்கு மட்டுமே செய்வோம் என்று உறுதிமொழி தருகிறோம். எனவே ஈமான் அமல சாலிஹ் நோக்கமாக இந்த அத்தியாயத்தில் வெளிப்படுத்துகிறது. நாம் வெளிப்படுத்துகின்றோம் ஓதுகின்ற பொழுது அதனுடைய விரிவுரை தான் மொத்த குர்ஆனுமாக அமைந்திருக்கிறது. நபிகள் பெருமானார் சொன்னார்கள், இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை போன்ற அதற்கு நிகரான ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் தௌராத்திலோ இன்ஜீலிலோ ஜபூரிலோ இறக்கவில்லை. ஏன் குர்ஆன் மஜீதிலும் கூட மற்ற அத்தியாயங்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு நிகராக இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அத்தியாயம் தான் சூரத்துல் ஃபாத்திஹா. இதை ஈமானோடு ஓதுகிற பொழுது நோய்களுக்கு நிவாரணை. பைத்தியம் பிடித்தவர் கூட இதை ஓதி அவருக்கு ஊதுகிற பொழுது பைத்தியம் தெளிந்து விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அத்தியாயம் சூரத்துல் ஃபாத்திஹா.
நாம் இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற விஷயம் என்னவென்றால், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று கேட்போம். யா அல்லாஹ், எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக, எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக என்று ஹிதாயத்தை கேட்கிறோம், நேரிய வழியை கேட்கிறோம், நல்வழியை கேட்கிறோம். அதற்கு அல்லாஹ் குர்ஆனுடைய ஆரம்ப வார்த்தையிலேயே சொல்லிவிட்டான் பதில். அலிஃப்லாம் மீம் தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீ. அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, நீங்கள் நேரான பாதையை கேட்கிறீர்கள், அந்த நேரான பாதை ஹிதாயத்தின் பாதை, தாலிக்கல் கிதாப் இந்த வேதம் இதுதான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இந்த வேதம்தான், இந்த வேதத்தில்தான் நீங்கள் கேட்ட நேரிய பாதை இருக்கிறது, நேரிய வழி இருக்கிறது, நல்வழி இருக்கிறது. லா ரைப ஃபீ, இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இல்லை இதிலே சந்தேகம், சந்தேகத்திற்கு இடமே இல்லை என்று அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக தெளிவுபடுத்திவிட்டான். நேரான பாதை இந்த குர்ஆனிலே இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லித்தான் இந்த திருமறை குர்ஆனையே அல்லாஹ் ஆரம்பிக்கின்றான். வல்ல அல்லாஹ் வழங்க அருள் புரிவானாக, மென்மேலும் அறிந்து அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.